வணக்கம், nerupputhamizhan. ஈரோடு இடைத்தேர்தல் தொண்ணூறாயிரம் வாக்குகளுக்கு மேலே திமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. பெரியாரை கிளி கிளின்னு கிழிச்சு, துவ துவன்னு துவைச்சு, கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி, பெரியாரை பொறுக்கின்னு பொறுக்கித்தனம் பண்ணுறவன்னு பேசி, இவ்வளவையும் பெரியார் பிறந்த ஊர், பெரியாரினுடைய பிறந்த பெரியார் மண்ணே எங்களுக்கு மண்ணு தாண்டான்னு பேசின அதே பெ ஈரோட்டு மண்ணில் நாம் தமிழர் கட்சி தமிழர்களினுடைய மண் அப்படிங்கிறத நிரூபித்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் பெற்றிருக்கு. இதில் அதிமுக அப்படின்னு இனிமேல் வேட்டியே கட்டாதீங்கப்பான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு கட்சியாக மாறிடுச்சு. அதற்கப்புறம் புதியதாக வந்த தமிழக வெற்றிக் கழகம், அந்த கட்சிகள் கூட இங்கே களமிறங்குவதற்கு பயந்தும் விஜயை கிழிச்சு தொங்க விட்டோம், பெரியாரினி தான் எங்களுடைய கட்சி தலைவர்னு சொல்லியும் அதையும் வச்சு உருவிர்னு உரிச்சோம். இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று புரட்சி ஏற்படுத்தியிருக்கு நாம் தமிழர் கட்சி.